ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமிகி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகா பெரியவா மகிமை அனுபவத்தில் நம்ம ஒரு புது அனுபவத்தை பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம். ஒரு பெண்மணி, இந்த பெண்மணிக்கு அறுபது வயசு, சுமார் அறுபது வயசு. இந்த பெண்மணியோட கனவுல சுமங்கலியாக இறந்து போவது போல ஒரு கனவு வந்திருக்கு. ஆனால் இந்த பெண்மணிக்கு கல்யாணம் ஆகலை. ஒரு கன்ஃபியூஷன் தானே வரும், கல்யாணமே ஆகாமல் இருக்கும் அப்படிங்கும்போது சுமங்கலியாக இறந்து போகிறதுங்கிறது எப்படி அது ஒரு பொருந்தாமத்தான் நமக்கு தோன்றும். சரி, இது அந்த பெண்மணி முடிவெடுக்க முடியாது. சரி, மகாபெரிவாட்டை கேட்கலாம், இதுக்கான பதிலை பெரியவாட்டை வாங்கலான்னு பெரியவாட்டை வந்திருக்கார். பெரியவா என்ன பண்ணுறார், சர்வஜன், அவருக்கு தெரியாத, ஏன்னா அவர்கிட்ட தான் வர, அவர் தான் தீர்க்க முடியும் அப்படின்னு அந்த பெண்மணி வந்திருக்கார். தேகாம்பிரமா கைங்கரியம் பண்ணுறார் இல்லையா, அவர் கூப்பிட்டார். திருவாரூர் வெங்கட்ராமன் அவரை கூட்டின்னு வா அப்படிங்கிறார். திருவாரூர் வெங்கட்ராமன் அப்படிங்கிறவர் மகாபெரிவாட்ட இப்போ கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கார். திருவாரூர் வெங்கட்ராமன் பேர். மகாபெரியவளோட நாலு வயசு மூத்தவர். இந்த சம்பவம் நடக்கிற போது திருவாரூர் வெங்கட்ராமனுக்கு வயசு எண்பது, அப்படின்னா மகாபெரியவளுக்கு எழுபத்தி ஆறு இல்லையா, எழுபத்தி ஆறு. அவர் வந்து மகாபெரியவா கைங்கரியத்தில் தன்னை முழுக்க ஐக்கியப்படுத்தி கொண்டவர். பெரியவா கைங்கரியம் தான் அவருக்கு பெருசு, வேற ஒன்றுமே கிடையாது. பெரியவா கைங்கரியத்தில் அந்த அளவுக்கு ஈடுபாடோட்ட இருப்பார். அவரை கூட்டிட்டு வா அப்படிம்பார் அப்படின்னார் பெரியவா. ஏகம்பரம் மாமா உடனே போய் அவரை எங்கே இருக்காருன்னு தேடி உங்களை பெரியவா கூப்பிட்றாருன்னு அவரை கூட்டின்னு வந்துட்டார். நேர வந்த திருவாரூர் வெங்கட்ராமன் மகாபெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு பெரியவா அப்படின்னு நிற்கிறார். இந்த பக்கம் அந்த மாமி நிற்கிறார், அறுபது வயசு சுவாமி. இந்த பக்கம் எண்பது வயசு திருவாரூர் வெங்கட்ராமன் நிற்கிறார். பெரியவா திருவாரூர் வெங்கட்ராமனை பார்க்குறார். பார்த்துட்டு இதோ நிற்கிறாள் இந்த மாமி, பெரியவா சொல்கிறார், திருவாரூர் வெங்கட்ராமன் சொல்கிறார், இந்த மாமி இந்த மாமியை நீ கல்யாணம் பண்ணிக்கிறியோ அப்படின்னு கேட்கிறார்.
அவருக்கு தூக்கி வாரி போடுறது திருவரூர் வெங்கட்ரமனுக்கு. அவர் என்ன பண்றார், சிவசிவா சிவசிவான்னு கன்னத்துல போட்டுண்டு, அவர் பிரம்மச்சாரி, ஒரு கல்யாணம் ஆகலை அவருக்கு, ஒரு கல்யாணம் ஆகலை. அவர் என்ன கேட்கிறார், மகாபெரிவாட்ட கேட்டுன்னு இருந்தார் அது வரைக்கும் அப்படின்னா, எனக்கு சன்னியாசம் கொடுங்கோ, எனக்கு சன்னியாசம் கொடுங்கோ, எனக்கு தீட்சை கொடுங்கோ, இல்லைன்னா தீட்சை யார் கொடுப்பான்னு நீங்கள் டைரக்ட் பண்ணுங்கோ, நீங்கள் காமிங்கோ அப்படின்னு அவர் கேட்டுட்டு இருந்தார் பெரியவா கிட்ட. அவர்கிட்ட போயிட்டு பெரியவா ஒரு மாமியை காமிச்சு, இந்த மாமியை நீ கல்யாணம் பண்ணிக்கிறியோன்னு என்ன சொல்வார், சிவசிவான்னு அதான் கன்னத்தில் போட்டுண்டு, நான் உங்ககிட்ட சன்னியாசத்தை கேட்டுட்டு இருக்கேன், நீங்க என்னடானா இப்படி பண்ணிட்டு இருக்கே விளையாட்டுத்தனமா அப்படின்னு தெரிச்சு ஓடிட்டார் அங்கிருந்து. ஏன்னா இனிமேலும் அந்த இடத்துல நின்னோம் அப்படின்னா அடுத்து என்ன ஆகும்னு தெரியாதுன்னு அவர் ஓடிட்டார், இங்கிருந்து போயிட்டாராம், திருவரங்கட்டவன் போயிட்டாராம். இந்த மாமி இங்கே நின்றுருக்கார், ரொம்ப வெகுளி அந்த மாமி. அது அந்த மாமியை பற்றி சொல்லணும், அதாவது ரொம்ப வெகுளி. கனவுல இப்படி வந்து கொடுத்தே இதனுடைய பலன் என்னன்னு தெரியலையே, ஒரு குழப்பம் எல்லாருக்குமே இருக்கும் இல்லையா? நீங்க பார்த்தீங்கன்னா பல பேருக்கு பல சந்தேகங்கள். சில பேர் கேட்பார், முருகனுக்கு வந்து கந்த சஷ்டி கவசம் சொன்னால் நம்ம வேண்டியதெல்லாம் கிடைக்குமா, இல்லைன்னா வேல்மாறல் சொன்னால் நமக்கு வேண்டியதெல்லாம் கிடைக்குமா மாமா, இது ரெண்டில் எது பெஸ்ட்டு மாமா அப்படிலாம் கேட்குறா. இன்னைக்கு கந்த சஷ்டி கவசமும் முக்கியம் இல்லை, வேல்மாறலும் முக்கியம் இல்லை. உங்கள் மனசில் உண்மையான பக்தி முருகன் மேலிருந்து சரவணபவ சரவணபவ முருகா முருகா முருகான்னு சொன்னாலே போதும். நீங்கள் கந்த சஷ்டி கவசம் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. இது சொன்னால் கிடைக்குமா அப்படின்னா நம்மளோட பக்தி எந்த அளவுக்கு இருக்கு, ஏதானு ஒன்று சொல்லி ஏதானு ஒன்று பண்ணி பகவான்கிட்ட நம்ம காரியத்தை சாதிக்கணும் அப்படிதான் நம்ம நினைக்கிறோம். இந்த காலத்தில் அந்த மாதிரி பக்தி தான் அதிகம் இருக்கு. இந்த பெண்மணி வெகுளி, ஏதோ குடும்ப சூழ்நிலை கல்யாணம் பண்ணிக்காம இருந்துட்டார். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்தில் மூத்த பெண்ணாக பிறக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ரொம்ப அனுபவிக்கணும், கஷ்டப்படணும், வேற ஒன்றும் இல்லை. மூத்த பெண்ணாக. ஏன்னா ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒரு மூத்த பெண் என்பவள் தாய்க்கு சமானமானவள். அம்மா இறந்து போயாச்சுன்னா இந்த கடமை முழுக்க யாருக்கு? மூத்த சகோதரிக்கு தான் வரும். அவ தான் எல்லாரோட கல்யாணத்தை பண்ணி வைக்கணும், எல்லாருக்கும் என்னென்ன தேவையோ கொடுக்கணும். இது போல பல காரணங்களுக்காக அந்த காலத்தில், நான் சொல்றது ஐம்பது அறுபது வருஷம் முன்னாடி, not no, இப்பெல்லாம் கிடையாது. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சில குடும்பத்தில் இருக்கிற மூத்த பொண்ணு கல்யாணம் பண்ணிக்காமலே இருந்து அடுத்தடுத்த தம்பி தங்க அவளுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சு அவள் சந்தோஷமாக இருந்திருக்கா. அதெல்லாம் மேபி இந்த இந்த பெண்மணி என்னன்னு தெரியல. சொன்ன உடனே அவர் தெரிச்சு ஓட்டிட்ட உடனே பெரியவா சொல்கிறார், இந்த பெண்மணியை பார்த்துட்டு என்ன அவளுக்கு பதில் சொல்லும் இல்லையா, அம்மா இவர் மனசு வச்சா தான் நடக்கும், அவர் போயிட்டார் அப்படிங்கிற. இவர் மனசு வச்சா தான் நடக்குமா? யார் இந்த அம்மாவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு? அவர் போயிட்டார் அப்படின்னோடனே அந்த பெண்மணி நமஸ்காரம் பண்ணிட்டு பெரியவா நான் கிளம்புறேன் கிளம்பிட்டார். அது எல்லா கனவுகளுக்கும் நம்ம உடனே டைரெக்டாக இது இந்த பலன் அப்படிலாம் ரொம்ப குழம்பிக்கக்கூடாது. இன்னொன்று, கோவிலுக்கெல்லாம் போவோம், ஒரு பிள்ளையாருக்கு சதுர்க்கா உடைப்போம், சதுர்க்கா அழுகலாக இருக்கும், உடைச்சோன்னு பார்ப்போம், ஐயோ போன காரியம் நடக்குமா போகிற காரியம் நடக்குமா அப்படின்லாம். அதெல்லாம் ஒன்றும் குழம்பிக்காதீங்க. தேங்காய் என்ன நம்ம கடையில் ஓப்பன் பண்ணி இல்லை எக்ஸ்ரே ஏதாவது லென்ஸ் வச்சு பார்க்குறோமே, அதே அழுகலாக இருக்குது, அவ்வளோதான். நீங்கள் போகிற காரியத்தை கண்டினியூ பண்ணுங்க. அடுத்து வந்த பிறகு உங்களுக்கு டைம் இல்லைன்னா அடுத்து ஒரு வந்த பிறகு ஒரு காய் உடைச்சிட்டு போங்க. அது உடனே மனசு இதாயிடுச்சு வேறு காய் வாங்க இல்லை இல்லை அவசரமாக போயிட்டு இருக்கிறது போகலாம், அப்புறம் உடைக்கலாம், பெரிய பிள்ளையார்ட்ட வேண்டிட்டு கூட போகலாம். அதுபோல் பெரியவா பக்திங்கிறது பிறகு எல்லாவற்றுக்கும் தீர்வு அந்த சந்நிதியில் தான் கிடைக்கும். அடுத்த நிகழ்வில் இன்னொரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றைத் தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.